ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம today is a good day channel என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, praveen poorvardh இருக்கக்கூடிய நிபந்த் சௌரப், அதில் தேர்டு லெசனான மாதா பூமி புத்ரோம் பிருத்வியக, அதாவது நம்ம தாய் பூமியின் தாய் பூமி இருக்கு இல்லையா, நம்மளுடைய தாய்மண், அவங்களுடைய மைந்தர்கள் நாம் புத்திரர்கள் அப்படின்ற அந்த லெசனினுடைய சாராம்சம் தான் வந்து பார்க்க போகிறோம். மாதா பூமின்னு மீன் பண்ணுறது நம்ம பாரத தாய் திருநாட்டை, அதோட புத்திரர்கள் நம்மெல்லாம், இந்த நிலத்தில் வாழக்கூடிய அதனுடைய புத்திரர்கள் நம்மெல்லாம். இப்போது இதை எழுதினவர் யார் அப்படின்னா doctor Vasudev Sharan அக்ரவால் அவர்களால் எழுதப்பட்டது. இப்போ ஃபஸ்ட்டு லேகக் பரிச்சயம். மாதா பூமி புத்ரோம் பிருத்விய நாமக் லேக் ஸ்ரீ வாசுதேவ் சரண் அக்ரவால் கா லேக் ஹை. இது வாசுதேவ் சரண் அக்ரவால் அவர்களினுடையது. आपके निबंधों में ज्ञान की ऊंचाई, चिंतन की गहराई और भाव की तरलता और तीनों हैं. அதாவது இந்த நிபந்து அப்படின்னா தெரியல நம்ம கட்டுரை. இந்த நிபந்தில் வந்து என்னென்ன இருக்குது அப்படின்னா, ஞான் கி ஊஞ்சாயி அப்படின்னா ஒரு அறிவு, அதனுடைய ஒரு உயரம், அவருடைய அந்த அறிவினுடைய உயரம் எப்படி இருக்குது, எப்படி உச்சத்தில் இருக்குது, அதை அந்த மாதிரி அவருடைய நிபந்து வந்து அதை வெளிப்படுத்துது. சிந்தன் கி கெஹ்ராயி, அவருடைய சிந்தனை இருக்கு இல்லையா, அந்த சிந்தனையினுடைய கெஹ்ராயி அப்படின்னா ஆழம் எப்படிப்பட்டதாக இருக்குது, மற்றும் பாவ் உணர்வினுடைய தரலதா அப்படின்னா உணர்வினுடைய அந்த ஒரு பொலிவு, அதாவது எந்த அளவுக்கு வந்து உணர்வை வந்து வெளிப்படுத்துகிறாரு, மலை போல் பொழிகிறாங்கன்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி அந்த உணர்வினுடைய தாக்கம், அதனுடைய விஷயங்களை அவர் எப்படி வெளிப்படுத்துகிறாரு அப்படின்ற அந்த மூணும் வந்து இதில் இருக்குது. ஆப்கி பாஷா அத்யந்த் ப்ரௌட் और संस्कृत शब्दों से भरी है. இவருடைய லாங்குவேஜ் வந்து எப்படி இருக்குன்னா முற்றிலும் வந்து ப்ரௌட் அப்படின்னா மிகவும் முதிர்ச்சி பெற்றதாக, அதாவது லாங்குவேஜ் அப்படின்றதுல அவருடைய ஆளுமை தன்மை அதெல்லாம் வந்து அந்த அளவுக்கு அவருடைய ஆளுமை தன்மை அவர் யூஸ் பண்ணுற லாங்குவேஜில் இருக்கும். மற்றும் வந்து சன்ஸ்கிருத் சப்த சமஸ்கிருத சொற்கள் பரேகை நிறைந்ததாக இருக்கும். அடுத்து லேக் பரிச்சயம், இவரை பற்றின விஷயங்கள். यह निबंध लेखक की पृथ्वी पुत्र नामक पुस्तक से दिया गया है. இந்த நிபந்த் வந்து எழுத்தாளரினுடைய பிருத்வி புத்ரு அப்படின்ற அந்த புத்தகத்திலிருந்து தியா கயாகை கொடுக்கப்பட்டுள்ளது. लेखक इस निबंध में साबित करते हैं कि हमने भूमि को माता माना है और उसे देवत्व प्रदान किया है.
அதான் இதில் வந்து எழுத்தாளர் லேக்கக் வந்து இஸ் நிபந்துமே இந்த நிபந்தில் சாபித்து கர்த்தேகை நிரூபிக்கிறார். என்ன அப்படின்னா ஹம்னே பூமி கோ மாதா மானாகை, இந்த பூமியை வந்து நாம் தாயாக கருதுகிறோம், அதுதான் நம்மளுக்கு அந்த பூமி தாய் அப்படின்னு சொல்லியிருக்காரு, மாதா பூமி அப்படின்னு. அவர் உசே தேவத்துவ பிரதான் கியாகை, அது வந்து தெய்வீகத்தன்மை வாய்ந்தது அப்படின்னு சொல்லி அதை வந்து நிரூபிக்கிறார். லேக்குக்கா சாராஞ்ச். புராணி சபியதா, அதாவது பண்டைய கால நாகரிகம் எப்படி இருந்தது, பண்டைய நாகரிகம். கங்கா और यमुना नदियाँ बताती हैं कि हमारी सभ्यता सबसे पुरानी है. கங்கை மற்றும் யமுனை நதிகள் வந்து பத்தாத்தி ஹை சொல்கின்றது என்ன அப்படின்னா ஹமாரி சபியதா நம்முடைய நாகரிகம் அப்படின்றது சபுசே புராணி எல்லாவற்றையும் விட பழமையானது. இன்கே கினாரே ஜீவன் கா ஜோ பிரவாஹ் சல் படா வஹ் ஆஜ் பி சல் ரஹா ஹை. நம்மளுடைய அந்த பண்டைய அந்த மிகவும் பழமையான அந்த நாகரீகம் அப்படின்றது வந்து இன்கே கினாரே ஜீவன் கா ஜோ பிரவாஹ், அதாவது இந்த இரண்டு நதிகள் இருக்கு இல்லையா, இந்த நதிகளினுடைய அந்த கரையோரங்களில் தான் முதல்லலாம் அப்படிதான் இல்லையா, நதிக்கரைகள் இருந்ததுன்னா அங்கே தான் வந்து அவங்களுடைய அந்த தங்கக்கூடிய வாழ்விடங்களை வந்து அமைப்பாங்க. ஏன்னா தண்ணீர் ஓட்டம் இருக்குது, அப்புறம் மற்ற செடி கொடிகள் அதெல்லாம் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி விஷயங்களுக்காக நதிக்கரையிலிருந்து தான் நாகரிகம் அப்படின்றது தோன்றியதுன்னு சொல்லுவாங்க இல்லையா. அந்த அவங்களுடைய பிரவாஹ்சல் ஜீவன் கா ஜோ பிரவாஹ்சல் அவங்களுடைய வாழ்க்கை ஓட்டம் அப்படின்றது அந்த இடத்துலேருந்து ஆரம்பிச்சது இப்போ வரைக்கும் ஆஜ் பி சல் ரஹா இப்போ வரைக்கும் அது தொடர்ந்து கொண்டிருக்கு. பாரத் ஹமாரி மாதா ஹை அவுர் ஹம் உஸ்கே புத்ர் ஹை. பாரத் நம்ம பாரதம் நம்ம முதலே சொன்னதான், ஹமாரி மாதா நம்முடைய தாய், மற்றும் ஹம் உஸ்கே புத்ர் ஹை நாம அதனுடைய புத்திரர்கள் மைந்தர்கள். ஹமாரா விகாஸ் பிருத்வி கே சாத் சம்பந்தித் ஹை. ஹமாரா விகாஸ் நம்மளுடைய வளர்ச்சி அப்படின்றது பிருத்வி கே சாத் பூமியோட தொடர்புடையது. ஜப் தக் யஹ் சம்பந்த் ரஹேகா தப் தக் ஹமாரே சமாஜ் और ஹமாரி சன்ஸ்கிருதி கா கட்டன் சகுஷல் ரஹேகா. அதாவது ஜப் தக் யஹ் சம்பந்த் இந்த மாதா பூமி நம்மளுடைய நமக்கும் நம்மளுடைய தாய் திரு நாட்டுக்குமான அந்த பூமிக்குமான தொடர்பு சம்பந்து ரஹேகா தப்பு தக்கு ஹமாரே சமாஜ் எப்போ வரைக்கும் அதனுடைய அந்த தொடர்பு அப்படின்றது அது ஒன்றிணைந்து இருக்கோ, ஹமாரே சமாஜ் அவர் ஹமாரி சன்ஸ்கிருதி நம்மளுடைய சமூகம் மற்றும் நம்மளுடைய கலாச்சாரம் இதனுடைய அந்த கட்டமைப்பு அப்படின்றது சகுஷல் ரஹேகா பாதுகாப்போட அந்த கட்டமைப்பு அப்படின்றது இருக்கும், அப்படியே இருக்கும், சகுஷல் ரஹேகா.
அடுத்து ஹம் அவுர் ஜலாஷய, அதாவது நாமும் நம்ம வந்து எப்படி வந்து நீர்த்தேக்கத்தோடு இருக்கோம், நாமும் மற்றும் நீர்த்தேக்கம் நீர்நிலைகள் இதனோட எப்படி இருக்குது. हमारे पूर्वजों ने जलाशयों के साथ சௌஹார்த் கா பாவ் உற்பன்ன கியா. அதாவது நம்மளுடைய பூர்வஜம், நம்மளுடைய முன்னோர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்கெல்லாம் நீர்த்தேக்கங்கள் இருக்கக்கூடிய அந்த பகுதிகளை நம்ம முன்னாடியே பார்த்தோம் இல்லையா, நீர்த்தேக்கங்கள் இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில் தான் அவங்களுடைய நாகரீகம் அப்படின்றது ஆரம்பிச்சுது. அப்போது அந்த நீர்த்தேக்கத்தோட சௌஹார்த் அப்படின்னா ஒரு இணக்கமான உணர்வு, ஒரு இணக்கமான ஒரு தொடர்பை உற்பன்ன கியா உருவாக்குனாங்க. इसलिए उन लोगों ने नदी के किनारे धार्मिक त्योहार मनाने की பரம்பரா சலாய். அதாவது இதனால தான் உன் லோகோனே அந்த மக்கள் வந்து நதி கே கினாரே நதிக்கரைகளில் தான் வந்து அவங்களுடைய அந்த மதம், அந்த விழாக்கள், அந்த மதம் சார்ந்த அந்த விழாக்கள் அதெல்லாம் வந்து மனானேக்கி பரம்பரா சலாயி, அது வந்து பரம்பரையாக மரபுப்படி தொன்று தொட்டு வருகிறது. ஜலாஷியோं கே சாத் ஹமாரி மித்ரதாகை, நீர்த்தேக்கங்கள் இதெல்லாம் வந்து நம்முடைய மித்ரதா அப்படின்னா நண்பர்கள். யஹ் மித்ரதா கபி நஹி டூட்டேகி, இந்த நட்பு அப்படின்றது கபி நஹி எப்பவும் வந்து உடைவதில்லை, பிரிவதில்லை. ஜஹாं பிருத்வி கே சாத் கா சம்பந்த் டூட்தா ஹை வஹாं மிருத்யு பகுஞ்ச் ஜாத்தா ஹை. ஜஹான் எங்கே வந்து இயற்கையோட பூமியோட இருக்கக்கூடிய சம்பந்து டூட்தா அந்த சம்பந்தம் அந்த தொடர்பு அப்படின்றது உடைகிறதோ, வஹா மிருத்யு பகுஞ்ச் அங்கே வந்து மரணம் அப்படின்றதே அடைகிறது. माता की गोद में खेलने वाले बच्चों को जो आनंद मिलता है वही आनंद नदी में स्नान करते समय मिलता है. மாதா கி கோதுமே அதாவது அம்மாவினுடைய மடியில கேள்னே வாலே பச்சேக்கோ விளையாடுகின்ற குழந்தைக்கு எவ்வளவு ஒரு ஆனந்தம் கிடைக்குமோ, வஹி ஆனந்த் அந்த ஒரு சந்தோஷம் நதிமே ஸ்நான் கர்த்தே சமய நதிகளில் விளையாடும் போது கிடைக்குது. இப்போ கூட நம்ம நதிகள்ல எல்லாம் போய் ஆறு, நீர்நிலைகள், குளம், குட்டை அதிலெல்லாம் விளையாடும் போது எவ்வளோ சந்தோஷமாக இருக்கு இல்லையா? ஸோ அதை தான் வந்து அந்த அளவுக்கு ஒரு வார்த்தைகளில் உணர்வுகளில் வெளிப்படுத்தியிருக்காரு. ஃப்ரெண்ட்ஸ், நான் எடுக்கிற இந்த சாராம்சம் உங்களுக்கு புரியுது அப்படின்னா தயவுசெய்து நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஞாபகமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி praveen poorvardh படிக்கிறவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லானதாக அமையும். உங்களுக்கு என்கிட்ட பிடிச்ச விஷயங்கள் நான் எடுக்கிறது புரியுது அப்படின்னு நினச்சிங்கன்னா அதையும் எனக்கு கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. அண்ட் then வேறு ஏதாவது லெசன்ஸ் எடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதையும் எனக்கு கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. நான் நெக்ஸ்ட் அதே வீடியோ போட ட்ரை பண்ணுறேன். ஓகேவா? ஓகே, அடுத்து தேவ் நிவாஸ். ऋषियों ने चाहा कि सारे भूभाग के साथ अपनापन बनाना चाहिए. முனிவர்கள் ரிஷிகள் அவங்களாம் இருப்பாங்க இல்லையா, அவங்க விரும்புனாங்க என்ன அப்படின்னா சாரே பூ பாக் கே சாத் இந்த முழு அமைப்பையுமே, முழு இந்த நில அளவையுமே வந்து முழு பூமியையும் வந்து சாத் அப்னா அப்பன் ஒரு பிணைப்பை தன்னோட வந்து தொடர்பு, நெருக்கமான தொடர்பை ஏற்படுத்தி கொள்ளணும் அப்படின்னு விரும்பினாங்க. உஸ் அப்னேப்பன் கோ அமர் ரக்னா சாகியா அந்த ஒரு இணக்கமான பிணைப்பை தொடர்பை அமர் ரக்னா அழியாமல் பாதுகாக்க வேண்டும், அப்படியே வச்சிருக்கணும் அப்படின்னு விரும்பினாங்க. इसलिए उन्होंने कह दिया प्रत्येक जलाशय नदी कुंड பர்வதபாத் தேவோं கா நிவாஸ் ஹை. இதனால தான் உன்ஹோனே கஹதியா அவங்க சொல்லி வச்சாங்க என்ன அப்படின்னா பிரத்யேக் ஜலாஷய ஒவ்வொரு நீர்த்தேக்கத்திலும் நதி ஆறுகள் மற்றும் வந்து பர்வதபாத் அப்படின்னா மலை அந்த தொடர்கள் இருக்கு இல்லையா, அதுல எல்லாம் வந்து தெய்வங்கள் நிவாசை குடியிருக்கு அப்படின்னாங்க. காளிதாஸ் நே குமார் சம்பவ் மே லிகா ஹை கி ஹிமாலய பஹாட் தேவதா ஹை. காளிதாஸ் அவர்கள் வந்து எழுதியிருக்காரு என்ன அப்படின்னா ஹிமாலய பஹாட் தேவதா ஹை, ஹிமாலயம் இமயமலை அப்படின்றது வந்து அந்த மலை வந்து ஒரு கடவுளாக எழுதியிருக்கிறார். சாகித்யிக் மனுஷ்யோं ने सरोवरों नदियों और पहाड़ों के साथ किसी देवता का संबंध स्थापित किया. சாகித்ய இலக்கிய மனிதர்கள் அவங்கெல்லாம் வந்து சரோவரும் நதியும் அப்புறம் ஏரிகள் ஆறுகள் மற்றும் பஹாடு மலைகள் இது எல்லாத்தோட வந்து கிசி தேவதாக்கா சம்பந்த் ஏதாவது ஒரு கடவுளோட தொடர்பு படுத்தி ஸ்தாபித்து கியா நிரூபிச்சிருக்காங்க. அதை மாதிரி ஏதோ ஒரு கடவுளை அதோட தொடர்பு படுத்தி அவங்களுடைய படைப்புகளில் எழுதியிருக்காங்க. ऐसे स्थान को किसी ऋषि या प्रसिद्ध पुरुष की लीलास्थली बता दिया, उस स्थान की प्रशंसा में एक महात्मय गान लिख दिया। ऐसे स्थान को அப்படிப்பட்ட இடங்களை கிசி ரிஷியா என்ன எப்படிப்பட்ட இடங்கள் நம்ம முன்னாடி சொன்னோம் இல்லையா, சரோவர் அப்படி அப்புறம் நதி பஹாட் இது எல்லாத்தையும் வந்து எப்படி சொல்லியிருக்காங்க அப்படின்னா கிசி ரிஷி யா பிரசித்த புருஷ் ஏதாவது ஒரு ரிஷி மற்றும் புகழ்பெற்ற மகா புருஷர்கள் அவங்களினுடைய அந்த பொழுதுபோக்கு இடமாக அவங்க வசிக்கக்கூடிய அந்த ஒரு இடமாக அந்த இடங்களை உஸ்தான் கி பிரசன்சாமே அந்த இடங்களை வர்ணித்து அதனுடைய புகழை வந்து விரிவாய் பாடியிருக்காங்க. ஏக் மகாத்மய கான் லிகா ஒரு மகத்துவபூர்வமான பாடல்களை இயற்றியிருக்காங்க. பேடு ஹமாரா சகோதர் மலை வந்து நம்முடைய சகோதரர். யமுனா और गंगा के तट पर जो रम्य स्थान हैं उन सबको हमारे पूर्वजों ने हमारे आत्मीय बना दिया. யமுனா மற்றும் கங்கை தட்டுப்பர் நதிகளை வந்து ரம்ய ஸ்தான் ஹை, ஒரு ரொம்ப அழகான ஒரு என்ன சொல்கிறது, ரொம்ப ரம்யமான ஒரு அழகான இடம். உன் சபுக்கோ ஹமாரே பூர்வஜோன்னே, அந்த இடங்களில் நம்முடைய முன்னோர்கள் ஹமாரே ஆத்மீய பனாதியா, அவங்க அதோட வந்து ஒரு நெருக்கமான ஒரு உணர்வை வந்து ஏற்படுத்தியிருக்காங்க. உன் லோகோனே தேஷ்கா அச்சா பரியவேக்ஷன் கியா, அந்த மக்கள் வந்து தேஷ்கா அச்சா தேசத்தை வந்து நன்றாக கண்காணித்து அவங்களோட அந்த ஒரு பாதுகாப்பாக வைத்திருந்தாங்க. ஆஜ் ஹம் உன்கே திருஷ்டிகோன் கி அவஹேல்னா கர்த்தே ஹே. இது உண்மைதான் இல்லையா? இப்போ நம்ம எப்படி இருக்கோம், அவங்க எந்த அளவுக்கு ஒரு பாதுகாப்பான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி வைத்திருந்தாங்களோ அதை நம்ம அழிச்சிட்டு இருக்கோம் இல்லையா? ஹம் உன்கே திருஷ்டிகோ, நாம் அவங்களுடைய பார்வையிலேருந்து நம்ம அதை பார்த்தோம் அப்படின்னா அதை வந்து ஃபுல்லாகவே அவஹேல்னா புறக்கணிக்கிறோம். எந்த அளவுக்கு அவங்க இயற்கையை பேணி காத்தாங்களோ அந்த அளவுக்கு நாம் இல்லை, அதை வந்து நாம் அழித்து கொண்டு இருக்கோம் இல்லையா? இது உண்மைதான். அதனால தான் இப்போ இருக்கக்கூடிய காலநிலை பருவநிலை மாற்றங்கள் இதெல்லாம் ஏற்படுது இல்லையா? அதற்கு காரணமே நம்ம எல்லாருடைய மனிதர்களினுடைய தவறு தான். இயற்கையை சரியாக பேணாமல் இருப்பது தான் காரணம். ஹமே அப்னே ஆப்கோ மாத்ரு பூமி கா புத்ரு சமஜ்னா சாஹியே. ஸோ நம்ம என்ன நினைக்கணும், நாம் எல்லோருமே வந்து மாத்ரு பூமி தாய் பூமியினுடைய புத்திரர்கள் அப்படின்னு நினைக்கணும். நம்ம நாட்டில் இருக்கவங்க மட்டும் இல்லை, எல்லா நாடுகளில் இருக்கக்கூடிய எல்லா பகுதிகளையும் வசிக்கக்கூடியவங்களுமே வந்து இயற்கையை, இந்த பாரத பூமியை வந்து அவங்கவுங்க வசிக்கக்கூடிய அந்த பூமியை என்னவாக கருதணும், தாயாக கருத வேண்டும். ஹர் பேடு ஹமாரா சகோதர்ஹை, ஒவ்வொரு மரமும் நம்முடைய சகோதரர்கள். வஹ அப்னா சந்தேஷ் ஹம்கோ சுனானா சாகத்தாகை, அது தங்களுடைய மெசேஜை வந்து சந்தேஷ் மெசேஜை நமக்கு சொல்ல விரும்புது. சுனானா சாகத்தாகை. ஃப்ரெண்ட்ஸ், இந்த சாராஞ்ச் மாதா பூமி இந்த சாராஞ்ச் உங்களுக்கு புரியுது அப்படின்னா தயவுசெய்து இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள். ஞாபகமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரே ஒரு நிமிஷம் டைம் எடுத்து எனக்கு உங்களுக்கு என்ன பிடிச்சது, நான் எடுத்த விஷயம் புரியுதா இல்லையா அப்படின்றது எனக்கு கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. அண்ட் இதே மாதிரி praveen poorvardh படிக்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். நான் எல்லா வீடியோலையுமே மென்ஷன் பண்ணிகிட்டே தான் இருக்கேன். கூடிய சீக்கிரம் நம்ம சேனல் 5000 சப்ஸ்கிரைபர்ஸ் ரீச் பண்ணுறது உங்கள் கையில் தான் இருக்குது. ஏன்னா 80%க்கு மேலே சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ தயவுசெய்து எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஓகே, அடுத்து மீட்டா போலோ, அதாவது இனிமையாக பேசுங்க. भारत में कई भाषाएं हैं, कई धर्म है, यह कोई त्रुटि है नहीं. அதாவது பாரதத்தில் நிறைய பாஷைகள் இருக்குது, பலதரப்பட்ட பாஷைகள், பலதரப்பட்ட மதங்கள் அதெல்லாம் இருக்குது. அதில் எந்த ஒரு த்ருட்டி நஹி, எந்த ஒரு தவறுகளும் கிடையாது. யஹ் ஸ்வபாவிக் ஹை, அது வந்து ஒரு இயற்கையான ஒரு விஷயம்தான் இல்லையா? ஏகதா கே பினா மாத்ரு பூமி கா கல்யாண் அசம்பவ் ஹை. எல்லாரும் ஒன்றாக இருக்கக்கூடிய அந்த ஒற்றுமை இல்லை, பினா ஒற்றுமை இல்லாமல் இருந்தது அப்படின்னா மாதா பூமி கா கல்யாண், நம்ம தாய் பூமியினுடைய நலன் அப்படின்றது ஏற்படாது, அது நடக்காத ஒன்றாயிரும். ஏன்னா எல்லாரும் ஒன்றா இருந்தாங்க அப்படின்னா தான் நம்ம தாய் பூமி வந்து நன்றாக இருக்கும். ஏகதா மீட்டி போலி சேஹி சம்பவகை, அந்த மாதிரியான ஒற்றுமை அப்படின்றது எப்படி ஏற்படும்? மீட்டி போலி ரொம்ப இனிமையாக பேசுதல் மூலியமாகத்தான் ஒற்றுமை அப்படின்றது சம்பவ பாசிபிளாக இருக்கும். பூரே ராஷ்டிரமே மீட்டி போலி கி தாரா பஹேகி தோ சபுகா கல்யாண ரஹேகா. பூரே ராஷ்டிரமே மீட்டி போலி, முழு ராஷ்டிரம் முழுவதுமே வந்து மீட்டி போலி ரொம்ப இனிமையாக பேசணும் அப்படின்னா அதன் மூலமாக சபுகா கல்யாண ரஹேகா, ஸோ எல்லாருமே வந்து அந்த முழு பாரதத்திலும் இனிமையாக பேசுதல் அப்படின்ற தாரா பகேகி ஓடை, அந்த நீர் பெருகி ஓடுச்சு அப்படின்னா அப்போ சபுகா கல்யாணம் எல்லோருக்குமே நலன் அப்படின்றது ஏற்படும். அடுத்து ராஷ்டிர கே தீன் பிரகார் பூமி ஜன் और संस्कृति का इन तीनों की सम्मिलित संज्ञा राष्ट्र है. பூமி, அப்புறம் மக்கள், அப்புறம் கலாச்சாரம், இது எல்லாத்துக்குமே வந்து சம்மிலித்து சஞ்ஞா ஒன்றிணைந்த ஒரு பெயர் என்ன அப்படின்னா அதுதான் ராஷ்டிர. ராஷ்டிர தீன் பிரகார் கா ஹோத்தா ஹை நிக்ருஷ்ட், மத்தியம் और உத்தம். அந்த ராஷ்டிரம் வந்து மூன்று வகைகளாக இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த மூன்று பிரிவுகளை சொல்கிறாங்க. நிக்ருஷ்ட ராஷ்டிரமே பௌத்திக் சம்பத்தி கா விகாஸ் ஹோத்தா ஹை. நிக்ருஷ்ட ராஷ்டிர அதில் வந்து பௌத்திக் புவியியல் சம்பந்தமான அந்த செல்வ வளம் அப்படின்றது வளர்ந்து கொண்டே இருக்கும். மத்தியம் ராஷ்டிரமே ஜன் கி விருத்தி ஹோத்தி ஹே. அதான் மத்தியம் அந்த ராஷ்டிரம் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா தேசியம், அதாவது அந்த வகையான நாட்டில் அது எப்படி இருக்கும் அப்படின்னா ஜன் கி விருத்தி மக்களினுடைய அந்த தொகை வளர்ச்சி அப்படின்றது அதிகமாக இருக்கும். உத்தம் ராஷ்டிரமே உச்ச சன்ஸ்கிருதி கா விகாஸ் ஹோத்தா ஹே. உத்தம் அதில் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா உச்ச சன்ஸ்கிருதி ரொம்ப ஒரு உயர்வான கலாச்சார வளர்ச்சி விகாஸ் அப்படின்றது இருக்கும். சாரி, சார் உபாய இதற்கான நான்கு தீர்வுகள். दूसरे राष्ट्र के संबंध को स्थायी बनाने के लिए चार उपाय हैं. சார் உபாய என்ன, எதற்கான தீர்வுகளாக இருக்குது அப்படின்னா தூஸ்ரே ராஷ்டிர கே சம்பந்த் இன்னொரு தேசத்தோட வந்து இருக்கக்கூடிய அந்த தொடர்பை ஸ்தாயி பனானே கேலியே ஒரு அப்படியே வச்சிருக்கணும், நல்ல ஒரு உறவை பேண வேண்டும் அப்படின்னு சொன்னோம்னா அதுக்கு சார் உபாய நான்கு தீர்வுகள் இருக்குது. என்னென்ன அப்படின்னா சபுகே சாத் சகிஷ்ணுதா கா பாவ் ரக்தா ஹை. எல்லோரிடமும் வந்து சகிஷ்ணுதா அப்படின்னா சகிப்புத்தன்மை அப்படின்ற அந்த உணர்வு இருக்க வேண்டும். ஹமாரா திருஷ்டிகோன் அவர் விஸ்வகா திருஷ்டிகோன் ஏக் ஹே. நம்முடைய பார்வை மற்றும் நம்ம உலகத்தினுடைய பார்வை எல்லாமே வந்து ஒன்றாக இருக்க வேண்டும். அந்த கண்ணோட்டம் பார்வை இதெல்லாம் ஏக்குகை ஒன்றாக இருக்க வேண்டும். ஹமாரா வியவஹார் தேஜஸ்வி और சசக்த் கா வியவஹார் ஜெய்சாகை. நம்மளுடைய நடத்தை மற்றும் எப்படி இருக்கணும் அப்படின்னா தேஜஸ்வி और சசக்த், ஒரு சக்தி வாய்ந்ததாக, தேஜஸ்வி பிரகாசமானதாக, ஒளி வாய்ந்ததாக அது இருக்க வேண்டும். ஜோ மேரி ஹிம்சா கர்த்தா ஹை உஸ்கா மே உபசங்ஹார். डॉक्टर वासुदेवन साबित करते हैं कि हम भूमि पुत्र हैं. டாக்டர் வாசுதேவ் அவர்கள் நிரூபித்திருக்கிறார் என்ன அப்படின்னா ஹம் பூமி புத்திரஹை, நாம பூமியினுடைய புத்திரர்கள். மீட்டி போலி சே தேஷ் மே ஏகதா பன்பேகி. மீட்டி போலி இனிமையான வார்த்தைகளின் மூலம் தேஷ் மே ஏகதா நாட்டில் வந்து ஒற்றுமை அப்படின்றது பண்பேகி மலரும், மலரச் செய்ய முடியும். मीठी भोली और मीठे व्यवहार के कारण दूसरे देशों से हमारे देश का संबंध अटूट रहेगा. மீட்டி போலி இனிமையான வார்த்தைகள், மீட்டி விவகார் இனிமையான நடைமுறை, நம்மளுடைய நடத்தை அதெல்லாம் வந்து இனிமையாக இருந்தது அப்படின்னா அதன் காரணமாக தூஸ்ரே தேசோं சே வேற ஒரு நாட்டோட வந்து ஹமாரே தேஷ்கா நம்ம நாட்டினுடைய சம்பந்தம் தொடர்பு அப்படின்றது அட்டூட்டு ரகேகா உடையாமல் அப்படியே பிணைப்போட இருக்கும். சச்சுமுச்சு யஹு நிபந்து ஹிருதய பரிவர்த்தன் ஜாத்தாகே. உண்மையில் சொல்லப்போனால் இந்த நிபந்து வந்து இதயத்தை வந்து ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியதாக ஒரு அமைந்திருக்கிறது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மாதா பூமி புத்திர அப்படின்ற இந்த சாராம்சம் உங்களுக்கு புரிஞ்சிருந்தது அப்படின்னா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள். ஞாபகமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் எடுத்த விஷயம் உங்களுக்கு புரிஞ்சிருந்தது அப்படின்னா அதை எனக்கு கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. இதே மாதிரி praveen poorvardh படிக்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். Okay friends, bye.